இந்த மாதத்துல உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க போகிறது. நீங்க இந்த வருஷம் முழுவதும் எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்கல்ல, இப்ப நடந்துருமா இப்ப நடந்துருமான்னு எதிர்பார்த்து கொண்டே வந்தீங்க, ஒண்ணும் நடக்கலைன்னு கலங்குறீங்கல்ல. இந்த மாதத்துல உங்களுக்கு அதிசயம் நடக்க போகிறது. உங்க தனிப்பட்ட காரியத்துல, ஆவிக்குரிய வாழ்க்கையில, குடும்ப காரியத்துல, பிசினஸ் காரியத்துல, உங்க வேலையில, பிள்ளைகள் காரியத்துல, ஊழியத்துல அதிசயம் நடக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கிற அதிசயத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். என்றால் அவர் அதிசயமான தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன். இன்றைக்கு அந்த அதிசயம் உங்களுடைய வாழ்க்கையில ஆரம்பிக்க போகிறது. உங்களுக்கு என்ன அதிசயம் நடக்கணும்? ஒரு அதிசயம் நடந்தா தாங்க உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறீங்கல்ல, இதெல்லாம் நடக்கிற விஷயமே இல்லை. ஒரு அதிசயம் நடந்தாதான், ஒரு அற்புதம் நடந்தாதான் உண்டுன்னு நினைக்கிறீங்களே, அந்த காரியத்துல ஆண்டவர் அதிசயம் செய்ய போகிறார். உங்களுக்கு ஆண்டவர் செய்ய போகிறார். விசுவாசிங்க, ஆண்டவர் உங்களுக்கு அதிசயம் செய்ய ஆவலோடு காத்திருக்கிறார்.